வணக்கம். கன்னி ராசி நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கன்னி ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சியை பற்றி பலன்களை போட்டு முடிந்துவிட்டது. பார்க்குறவங்க பார்த்து பயன்பெறலாம். இப்போ போடுறது ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் பெயர்ச்சி பெற்றால் பொது பலனாக மேச ராசியா சனி பகவான் ஏழரை சனியாக வரப்போகிறார் பலனை போற்றுவோம். ரிஷபராசியா பதினோராம் இடத்திற்கு சனி பகவான் வரப்போகிறார் என்ற நற்பலன்களை சொல்லிடலாம். ஆனால் முற்றிலும் மாறுபட்ட பலன்களாக இந்த நட்சத்திர பலன்களை பற்றி சிறு விளக்கமாக பார்த்து விடலாம். கன்னி ராசி. கன்னி ராசி இருப்பதோ உத்திரம், அஸ்தம், சித்திரை, இந்த மூன்று நட்சத்திரத்திற்கும் மூன்று வகையான பலன்கள் எப்பவுமே நடந்து கொண்டு தான் இருக்கும். சாதாரணமாக கன்னி ராசியான உங்களுக்கு குரு பகவான் நல்ல இடத்துக்கு வரப்போகிறாருன்னு உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மாதிரியான பலன்கள் என்றால், அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வேறு விதமான பலன்களாக இருக்கும். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னாக்கா, அதற்குண்டான தெளிவான விளக்கத்துடன் இந்த பலன்களை இந்த பதிவில் கேட்டறியலாம். முதலில் உத்திரம் நட்சத்திரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் மார்ச் மாதம் பெயர்ச்சி பெறுவார். சனி பகவான் பெயர்ச்சி பெற்றதும் கண்டக சனியாக வருவார். கண்டக சனி என்றாலே ஏழாம் இடத்தில் சனி பகவான் அமரும்போது கண்டக சனி. கண்டக சனி என்றால் ஒரு மனிதனை தவறான பாதையில், தவறான வழியில், தவறான செயல்களில் கொண்டு செல்வதுதான் கண்டக சனி. எப்பவுமே கிரகங்கிட்ட தவறான இடத்துல இருக்காங்களா தவறான பலன், நல்ல இடத்துக்கு வர்றாங்களா நற்பலன்கள். இப்படி கிரகங்கள் கொடுக்கின்ற பலன்களை அனைத்து நட்சத்திரங்களும் ராசிகளும் பெற்றே ஆக வேண்டும்.
இது விதியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விதியை வெல்லக்கூடிய ஒரு சக்தி உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தான் அமைந்திருக்கும். பலன்களை சொல்லுவது என்பது வேறு, ஜாதகத்தை பார்த்து பலன்கள் சொல்வது என்பது வேறு. இது கோச்சார பலன். கோச்சாரம் என்றால் கிரகங்கள் பெயர்ச்சி பெறுகின்ற ஸ்தான பலத்தை வைத்து இந்தந்த கிரகங்கள் இந்தந்த இடத்தில் அமர்ந்தால் இத்தகையான நற்பலன்கள், இந்த மாதிரியான கெட்ட பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை முன் எச்சரிக்கையாகவோ அல்லது விழிப்பை உங்களுக்கு சொல்வதற்குண்டான வழியாகத்தான் பெயர்ச்சி காலங்கள் வரும். அதை சொல்ல வேண்டியது ஒரு ஜோதிடரின் கடமை. இதை கொஞ்சம் விளக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், இப்போ உத்திரம் நட்சத்திரம். இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசா சூரிய தசா. சூரிய தசா முடிந்தவுடன் சந்திர தசா. சந்திர தசா முடிந்தவுடன் செவ்வாய் தசா. செவ்வாய் தசா முடிந்தவுடன் ராகு தசா, குரு தசா, சனி தசா, புதன் தசா என்று தசாக்கள் மாறுபடும். அப்படி தசாக்கள் மாறுபடும் போது தசாவை நடத்துகின்ற கிரகம், இப்போ என்ன தசா நடந்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு? எப்படியோ சூரிய தசாவாக இருந்தால் அது குழந்தையாக இருக்க போகுது, சந்திர தசாவாக இருந்தால் கொஞ்சம் வளர்ந்துருக்க போகுது, செவ்வாய் தசாவாக இருந்தால் ஒரு வாலிபம் இருக்கின்ற வயதாக இருக்கும், ராகு தசான்னா திருமண வயது, இல்லை வாழ்க்கையில் வந்து எதையாவது செய்து சாதிக்கணுன்ற ஒரு நிலையில் இருக்கும், குரு தசான்னா திருமணம் முடிந்து அதற்கு பிறகு வாழ்க்கையை நோக்கி போய்கிட்டு இருக்கும். இப்படி இந்த தசாக்களை நடத்துகின்ற கிரகங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகருக்கு இல்லையா? எத்தனை ஜோதிட பலன்களை பார்த்தாலும் முதலில் பார்க்க வேண்டியது சொந்த ஜாதகத்தை தான். அப்படி இப்போ உங்களுக்கு நடக்கின்ற தசா நல்ல தசாவா இருக்கா இல்லையான்னு பார்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. காரணம், சனி பயிற்சி ஆகட்டும், ராகு கேது பயிற்சி ஆகட்டும், குரு பயிற்சி ஆகட்டும், எந்த கிரகங்கள் பயிற்சி பெற்றாலும் அது ஓராண்டு, ஒன்றரை ஆண்டு அல்லது இரண்டரை ஆண்டு, அதற்கு பிறகு நற்பலன்களை செய்ய வேண்டுமோ அல்லது கெடு பலன்களை தர வேண்டுமோ அந்த கிரகங்கள் செய்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் அந்த கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை தசாவால் உங்களை காப்பாற்றுமா அல்லது அதிகப்படியான கஷ்டங்களை கொடுக்குமா? இதுதான் உண்மையான பலன்.
ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஆசை. என்ன ஆசை? நமக்கு கஷ்டம், நஷ்டம், துன்பம் எதுவும் இல்லாமல் வாழ்க்கையில் வாழணும். அதற்கு உண்டான வழியை தேடுவது தான் மனித மனம். இந்த மனித மனம் உங்களுக்கு என்ன நடக்க போகிறதுன்றதை முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது. நீங்கள் தெரிந்து அதற்கு தக்கவாறு உங்களுடைய வாழ்க்கையை நடத்துவது உங்களுடைய சொந்த ஜாதகத்திலே இருக்கும். இப்போ உத்திரம் நட்சத்திரத்திற்கு சொன்னது முதலில் சூரிய தசா. சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் உங்களுக்கு என்னாலுமே கஷ்டம் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஆட்சி பெற்ற கிரகம் உச்ச பெற்ற கிரகம் இருக்கும்போது அந்த கிரகத்தின் தசா நடப்பில் இருக்கும் வரையில் பெரிதளவு பாதகம் இருக்காது. கெட்ட இடத்தில் சனி, ராகு, கேது, குரு இருந்தாலும். அடுத்தது சந்திரதசா. சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் பாதகங்கள் இருக்காது. ஏழரை சனியை வரட்டும், அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, ராகு கேது தவறு, குரு தவறு, எதானா இருக்கட்டும், பெரிதளவு பாதகம் இருக்காது. பாதகமே இருக்காதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா பாதகம் இருக்கும், பெரிதளவு இருக்காது. உங்களுடைய வாழ்க்கை பெரிய பிரச்சனை இல்லாமல், கஷ்டம் இல்லாமல் அது இயல்பாகவே நடக்கும். அப்படி உங்களுக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா எப்படி இருக்குன்னு ஒரு நல்ல ஜோதிடத்தில் போய் பொறுமையாக கேட்டாலே கண்டக சனி, அஷ்டம சனி எது ஆனால் வரட்டும், உங்களை காப்பாற்றுவது தசா மட்டும்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது சனி உங்களுக்கு கண்டக சனியை வராரு. ராகு கேதை பொறுத்தவரையில் பாதகம் அல்ல, நல்ல நிலையில் வருவாங்க. குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வருவார், பாதகங்களை செய்வார். சனியும் குருவும் பாதகங்களை செய்யும்போது ராகு கேதுக்கள் சாதகமான நிலையில் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பெரிதளவு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னா தசா நல்ல நிலையில் இருக்கணும்னு முதல்ல பார்த்துக்கணும். அடுத்தது அஸ்தம். அஸ்த நட்சத்திரம் சந்திரனின் நட்சத்திரம். சந்திர பகவானே இந்த நட்சத்திரத்தின் அதிபதியாக இருப்பார். முதல் தசா சந்திர தசா. உங்களுக்கு கன்னி ராசின்றதுனால சந்திரன் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற முடியாது, உங்கள் ராசியிலேயே தான் இருப்பார். அதனால் சந்திர தசா என்பது லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது அவர் யோகராக இருக்கிறாரான்னு தெரியும்.
ஒருவேளை கும்ப லக்னமாக இருந்து எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில் வந்து சந்திரன் இருந்தார்னாக்கா அவருடைய தசா பத்து வருஷம் கர்ப்பசெல் போக மீதி இருக்கும். அந்த மீதம் உள்ள ஆண்டுகள் முழுவதுமே கஷ்டமாக இருக்கும். ஒருவேளை மேச லக்னமாக இருந்து ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய சந்திர பகவானுடைய தசாவாக மாறிவிட்டால் அதுவும் கஷ்டமாக தான் இருக்கும். அதை தவிர்த்து மற்ற இடங்களில் எந்த லக்கினமாக இருந்து சந்திர தசாவாக இருந்தாலும் அவ்வளவு துன்பங்களை கொடுத்திருக்காது, சந்திர தசால தான். இப்படி தசாக்கள் நடப்பது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில், அந்த சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் பலமாக இருக்க வேண்டும். பலம் என்றால் ஆட்சி பெற்றிருக்கலாம், உச்சம் பெற்றிருக்கலாம், கேந்திர திரிகோணங்களில் நட்பு சமம் பெற்று அமர்ந்திருக்கலாம். ஒரு சந்தேகம் வரும், கேந்திர திரிகோணம் என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, லக்கினத்திலிருந்து லக்கினம் ஒரு கேந்திரம், நான்காம் இடம் இரண்டாவது கேந்திரம், ஏழாம் இடம் மூன்றாவது கேந்திரம், பத்தாம் இடம் நான்காவது கேந்திரம். இது லக்கினத்திலிருந்து தான் கணக்கிடணும். ராசிக்காக சொல்கின்ற பலன் வேற, லக்கினத்திலிருந்து கணக்கு போட்டு இந்தந்த கிரகங்கள் இந்தந்த ராசிகளில் அமர்ந்திருக்குதுன்னு பார்த்துட்டு நிறைய விதிமுறைகள் இருக்குது. சாதாரண விதிமுறைகளாக இருக்காத ஜோதிடம். அப்படி இருக்கும்போது அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரம்ப தசா சந்திர தசா, அடுத்தது செவ்வாய் தசா, அதற்கு அடுத்தது ராகு தசா. ராகு தசா முடிந்தவுடன் குரு தசா, சனி தசா, புதன் தசா, கேது தசா, சுக்கிர தசா, இப்படி தசாக்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி மாறுகின்ற தசால தசாக்களாகப்பட்டது உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கான்னு பாருங்க. பலமாக இருந்தால் கெட்ட நேரமாக இருந்தாலும், கெட்ட நேரன்றது எது? சனி பகவான் கெட்ட இடத்துக்கு வர்றது, குரு பகவான் கெட்ட இடத்தில் அமருவது, ராகு கேதுக்கள் கெட்ட இடத்தில் இருப்பது. அப்படி இந்த கிரகங்களும் பயிற்சி பெற்று தவறான இடங்களில் அமரும்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா, நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா, அந்த தசாவும் உங்களுக்கு பாதக தசாவாக அமர்ந்துவிட்டால் பாதக தசாக்கள் கெடு பலன்களை செய்யும்.
இதனுடன் இணைந்து குரு சனி ராகு கேதுக்களும் பாதகமாக அமரும்போது தான் வாழ்க்கையில் விபரீதமான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலையும், பொருள் நஷ்டம், பண நஷ்டம், நம்பிக்கை துரோகம், சொத்துக்கள் இழப்பு, வியாபாரத்தை விட்டு விலகுவது, குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்களை உருவாக்குவது, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படுவது, சகோதரன் சகோதரிக்குள் சண்டைகள் வருவது, இன்னும் பாதகமான தசாவாக இருந்தால் அரசாங்கத்தால் பல வகையிலும் தண்டனைக்குள் ஆகுவது, இப்படிப்பட்ட பலன்கள் என்பது பாதக தசாவில் நடந்துவிடும். ஒருவேளை சாதக தசாவாக இருந்தால் பிரச்சனைகள் வரும். அதிலிருந்து நீங்கள் மிகவும் எளிமையான முறையில் மீண்டு வந்து விடலாம். இதுக்குத்தான் எத்தனை பலன் வேணாலும் பாருங்கள், ஜாதகத்தை வந்து முதல்ல பார்க்கணும். அதற்கு பிறகு தான் நம்ம பலன்களை பார்க்க ஆரம்பிக்கணும். எனக்கும் ஆசை தான். இப்போது கண்டக சனியாக சனி பகவான் வர்றார். பத்தாம் இடத்திற்கு குரு பகவான் வரப்போகிறார். தர்ம கர்ம அதிபதிகள் ரெண்டு பேருமே பாதகமாக இருக்கும்போது ராகு உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வரப்போகிறார். கேது பகவான் பெருசாக ஒன்றும் சொல்ல முடியாது, ஆனால் கெடுக்கிற இடத்துல இல்லை. இப்போது நான் வந்து பத்தாம் இடத்திற்கு உங்களுக்கு குரு பகவான் வரப்போகிறார். அஸ்த நட்சத்திரக்காரர்களே, இனி தொழிலில் முன்னேற்றம், நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது, பணம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட போகிறதுன்னு சொல்லிட்டுன்னு வச்சுக்கங்களேன். இன்னொரு நாளைக்கு இந்த சேனலை பார்த்த உடனே என்ன சொல்லுவீங்க நீங்கள்? வாயை திறந்தா இருந்தால் பொய்யை தவிர வேறு எதுவும் சொல்கிறதே கிடையாதுப்பா. அந்த சேனலை விட்டுட்டு ம மற்றொரு சேனலை கூட பார்க்கலான்னு நம்ம வந்து நாட்டில் வந்து எது செய்கிறதா இருந்தாலும் ஒரு நாலு பேர் கூட்டம் போட்டு செய்வாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒருவருக்கு ஒருவர் மற்றவங்களுக்கு சொல்லி மன கஷ்டப்படக்கூடிய சில விஷயங்கள் நடந்துடும். ஆகையால் நீங்கள் பார்க்க வேண்டியது தசா. அது வலிமையாக இருந்துட்டால் நீ வந்து இப்போது கிரகங்கள் சரியில்லைன்னு போது நம்ம என்ன பண்ணுவோம்? கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னு கேட்டிங்களேனாக்கா அவங்க வந்து கேட்டிங்களா பார்த்த உடனே புரிந்து அதற்கு தக்கவாறு வாழ்க்கையை நடத்தக்கூடிய புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் கொண்ட ராசி இது. அப்போ எவ்வளவு அறிவாற்றல் தனம் உங்ககிட்ட இருக்கும். அப்படி இருக்கும்போது பலன்களை எல்லாமே பார்க்கறது தான். ஆனால் அதுக்கு முன்னாடி ஜாதகத்தில் இப்பொழுது என்ன நடக்குது அதை தான் நீங்கள் முதல்ல பார்க்கணும். சரி, பார்த்தா சந்தோஷம்தான். அடுத்தது சித்திரை. இது செவ்வாயின் நட்சத்திரம். செவ்வாய் பகவானே இந்த நட்சத்திரத்தை ஆளுமை செய்கின்ற கிரகமாக வருவார். அப்படி இருக்கும்போது செவ்வாயின் நட்சத்திரத்தில் பிறந்த இந்த சித்திரை நட்சத்திரக்காரருக்கு முதல் தசா செவ்வாய் தசா, அடுத்ததே வரக்கூடியது ராகு தசா, அதற்கடுத்தது குரு தசா, அதற்கடுத்தது சனி தசா, அதற்கடுத்தது புதன் தசா, அதற்கடுத்தது கேது தசா, சுக்கிர தசா, சூரிய தசா, சந்திர தசான்னு தசாக்கள் மாறி மாறி அவ்வப்போது உங்களுக்கு பலன்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். தசாக்கள் மாறுகின்ற போது அந்த தசா தசாவை நடத்துகின்ற கிரகம் உங்களுக்கு நல்லா புரியணும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, தசா என்பது ஒவ்வொரு கிரகமும் மாறுபட்ட உடனே இன்னொரு கிரகத்துடைய தசா வந்துடும். அப்படி நமக்கு இருக்கிறதுன்னா பனிரெண்டு ராசி, ஒன்பது கிரகம், இருபத்தி ஏழு நட்சத்திரம், நூற்றி எட்டு பாதம். இதுதான் ஒரு ஜாதக அமைப்பு. இதுக்கு மேலே வேறு எதுவும் கிடையாது. ஆனால் இந்த ஒன்பது கிரகமும் எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒரே அமைப்பாக இருக்காது. இதுதான் ஏற்றத்தாழ்வு. ஒருத்தர் வந்து பணக்காராக இருக்கும்போது ஒருத்தர் ஏழையாக இருப்பார், ஒருத்தர் ஏழையாக இருக்கும்போது இன்னொருத்தர் பணக்காரர் இருப்பார், ஒருத்தர் ஏழையாக இருந்து பணக்காரனாக மாறி இருப்பார், ஒருத்தர் பணக்காரனாக இருந்து பரம ஏழையாக போயிருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா தசா தான் காரணம். அந்த தசா ஒன்றுமே இல்லாமல் இருந்தாங்கய்யா, சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லாமல் இருந்தாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு இருக்கிற சொத்து என்ன, அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிலம் என்ன, எத்தனை வண்டி வாகனம், எவ்வளவு வீடு, எவ்வளவு செல்வாக்கா வாழ்கிறாங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதுக்கு காரணமே தசா தான். நல்லா வாழ்ந்த குடும்பையா இன்னைக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட மற்றவங்களை கையேந்தக்கூடிய நிலையில் போய் நின்றுட்டாங்க. அதுக்கு காரணமும் தசா தான். இப்படி தசா தான் ஒரு மனிதனை வந்து பணக்காரன் ஆக்கிறதும் பரம ஏழையாக மாற்றுவதும் உண்மையை நம்ம கையில் இருக்கும். நாம் என்ன பண்ணுவோம், ஊரு ஊராக தேடிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்போம், எனக்கு நல்லது நடக்கணும் நல்லது நடக்கணும். அப்படியெல்லாம் நடக்கிறது கிடையாது. உங்களுக்கு நல்ல தசா நடக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒருவேளை நானே ஜாத ஜாதகத்தை பார்க்குறேன்னு வச்சிங்களேன், நல்ல தசா நடக்குது, இதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கெட்ட தசா நடந்துக்கிட்டு இருக்குது, இப்போ நல்ல தசா நடக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா நல்லது நடக்க போகிறது. இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் சீரும் சிறப்பாக வாழ போகிறீங்க, செல்வாக்கு வரப்போகுது, வசதி வாய்ப்புகள் வரப்போகுது, நல்ல மனைவி அமைப்போது, நல்ல கணவன் அமைய போகிறாங்க, நல்ல பிள்ளைகள் பிறக்க போகிறது, நல்ல வேலை கிடைக்க போகுது, நல்லபடியாக வாழ போகிறீங்கன்னு தசாவை பார்த்து தான் ஒரு ஜோதிடர் வந்து உடனே சொல்லுவாங்க. நல்ல ஜோதிடர் வந்து கணக்கெல்லாம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் ஜாதகத்தை இப்படி எடுத்து பார்த்தோன்னே பனிரெண்டு கட்டங்களும் பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய கிரகங்களும் தன்னுடைய கண் முன்னாடி வந்து இதை தான் நடத்த போகுதுன்று தெல்ல தெளிவாக தெரிந்துவிடும் ஒரு ஜோதிடருக்கு. அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.
அப்படி இருக்கும்போது வக்கரம் பெற்ற கிரகம், நீசம் பெற்ற கிரகம், நீசம் பெற்று இருந்தாக்கா வக்கரம் பெற்றிருந்தால் நீசபங்க ராஜயோகம், இது எல்லாமே ஒரு ஒரு இது ஒரு இதில் சொல்கிறது தான். அது நடக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அது வந்து இறைவனின் சித்தம். அப்படி இருக்கும்போது சாதாரணமாகவே உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன தசா நடக்குதுன்னு தெரிஞ்சாவே போதும். அந்த தசா கெட்ட இடத்துல இருக்கா? கெட்ட இடம்னா என்ன? லக்கினத்திலிருந்து ஆறு எட்டு. எங்க ஆறு எட்டு வந்து கேட்டிங்கனாக்கா ஆறில் இருக்கிற கிரகம் எட்டில் இருக்குது, எட்டில் இருக்கிற கிரகம் பன்னிரெண்டில் இருக்குது. எனக்கு வந்து கேட்டிங்களா விபரீத ராஜயோகம் இருக்குது எல்லாம் கேட்டிங்கனாக்கா கரெக்டு தான், விபரீத ராஜயோகம் தான், நான் ஒத்துக்கிறேன். அந்த விபரீத ராஜயோகத்தில் இருக்கக்கூடிய அந்த அர்த்தத்தை கொஞ்சம் கேட்டு பாருங்கள். ஒரு மனிதன் மனிதனாகவே இல்லாமல் ஒரு விபரீதமாக இருப்பவன் தான் விபரீத மனிதன் சொல்லுவாங்க. அப்படி ஒரு விபரீத ராஜயோகம் மனிதர்களுடைய இனத்தில் அவங்க இல்லாமல் தனிப்பட்டு தன்னுடைய செயல்களை வந்து செய்வாங்க, அது விபரீதம். ஒரு விபரீதமான முடிவை எடுத்துட்டாயா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி விபரீதத்துக்கு இன்னும் நிறைய சொல்லலாம். ஆறு எட்டு என்பது வாழ்க்கையில் எப்பவுமே நிம்மதியை கொடுக்காது. ஆகையால் நீங்கள் பார்க்க வேண்டியது எப்பவுமே ஜோதிட பலனை பாருங்கள், தப்பு கிடையாது. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பார்க்க போகிறீங்க, உங்கள் மனசுக்கு பிடிச்சதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆனால் முதல்ல ஜாதகத்தை பாருங்கள். அந்த ஜாதகத்தில் வந்து நல்ல தசா நடக்குதா? நடந்தால் நல்லது நடக்கும், கெட்டதை தடுக்கும், வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும். சிறிது சற்கள் வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் மீண்டும் எழுந்து விடலாம். என்னாலுமே சந்தோஷமாக இருப்பதற்குண்டான வழியாகத்தான் இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.